அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி, ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமைனாவே மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய நாள். அந்த அன்னைக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வழிபாடு செய்வதன் மூலமாக அற்புதமான பணவரவு மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த நாளில் கூடுதல் சிறப்பாக நமக்கு சஷ்டி திதியும் இருக்குது, அதுவும் வளர்பிறை சஷ்டி. மேலும் இன்று ஆனி திருமஞ்சனம் இருக்குது, அதாவது ஆனி உத்திரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். நடராஜருக்கு சிறப்பான அபிஷேக அலங்காரங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்துட்டு நடக்கும். இத்தனை சிறப்புகளுடன் கூடிய இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆஷாட நவராத்திரி தொடங்குனதுலேருந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு வந்து சொல்லலாம், நிறைவு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆஷாட நவராத்திரி பார்த்திங்கன்னா நமக்கு ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதியோடு வந்து நிறைவடையுது. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை தான் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை தண்ணீரில் சேர்த்து குளிப்பதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது குறித்தும், கணவர் மனைவியை தவிர வேறு எந்த ஒரு பொண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்கங்கிறத குறித்தும் ஒரு வீடியோ வந்து நேற்று மதியமே வந்து போட்டிருந்தேன். நீங்கள் இன்றைக்கி எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி மறக்காமல் அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடுங்க. அதே போல் இன்றைக்கி சஷ்டி திதியும் இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை குறித்து நான் சொல்லியிருக்கிறேன். அதையும் வந்துட்டு நீங்கள் மறக்காமல் வந்து செய்யுங்க. நீங்கள் எத்தனை பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலினாலும் நான் சொன்ன அந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து முருகனே நேரில் வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த வீடியோக்கள் எல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை தான். ஒன்றா வந்து பணம் நம்ம கையில் தங்காது, இல்லைன்னா வந்துட்டு வந்த உடனே செலவாயிரும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தான் நடக்கும். இல்லை இப்போ வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கீங்க, திடீர்னு வந்துட்டு நின்றுட்டீங்க அப்படிங்கும்போது அங்கே நம்மளுக்கு அந்த சம்பள பாக்கியம் வந்துட்டு தராமல் இருப்பாங்க. மேலும் நம்மக்கிட்ட பணம் வாங்கினவங்க திரும்பி தருவதற்கு ரொம்ப வந்து லேட் பண்ணுவாங்க. அவங்க நமக்கு தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இதுபோல் பணம் சேராமல் இருக்கிறது, பணத்தில் தடை இருக்கிறது, இதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் எந்த நாளில் செஞ்சாலுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை நாளில் செய்கிறது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதுவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையின் சிறப்பு குறித்து நிறைய சொல்லிட்டேன்னு இல்லையா, அப்போ இந்த நாள் வந்து எப்பேற்பட்டதுன்னு நீங்களே வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இந்த நாளில் செய்யும்போது நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கையானது சீக்கிரமாகவே வந்துட்டு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை இருக்கிற, பண வரவுதில் தடை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் ஆண்களுக்கு இது நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது அவங்க வீட்டு பெண்கள், அதாவது மனைவி, அம்மா, இவங்க கூட வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை, எங்கேயாவது வெளியில் போயிருக்கீங்க, அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமானாலும் இப்போ நான் சொல்கிற பொருள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படி இருந்ததுன்னா நீங்கள் எங்கேருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வெள்ளிக்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து செய்யுங்க. இருந்தாலும் இன்றைக்கி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இது செய்கிறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் பிரச்சனை கிடையாது. பெஸ்ட்டான டைம் வேணும் அப்படின்னு பார்த்து கேட்டிங்கன்னா சுக்கிர ஓரை நேரம் தான். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் செய்யும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ காலையில் ஆறு டு ஏழுங்கிற டைம் வந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த ரெண்டு நேரமும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் செய்யலாம். சூழ்நிலை காரணமாக இது போல் சுக்கிர ஓரை நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இன்று இரவு பதினோரு மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செஞ்சிருங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிடுறேன். இதையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் நின்றுக்கிட்டு செய்யக்கூடாது, உட்காந்துக்கிட்டு தான் செய்யணும். அதுவும் கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்த மாதிரி உட்காந்துட்டு தான் செய்யணும். பூஜை அறைக்கு போக வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே ஒரு தீபம் ஏற்றி வச்சு கூட இந்த பரிகாரத்தில் எனக்கு சக்ஸஸ் கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை செய்யும்போது யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசில் எவ்வளவுதான் சங்கடங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் அதைய மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. மனதை வந்து தெளிந்த நீர் ஓடை மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து பலன் கொடுக்கும். இப்போ தேன் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா தேன் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் தயிர், தயிரும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள். தேனுங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள். இது ரெண்டையும் நீங்கள் வந்து பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இவ்வளோதான் நம்மளுக்கு தேவையான பொருள். இப்போது தேன் அல்லது தயிர் இது அப்படி தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஒன்றா தேன் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தயிர் எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாத்து வீட்லேயும் தேன் இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இப்போ தயிர் பார்த்திங்கன்னா வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதையும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியமும் கிடையாது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் முதல்ல போயிட்டு நல்லா சோப்பு போட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்துடுங்க. அதன் பிறகு ஒரு டவல் வச்சு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு நல்லா பரபரப்பரன்ட்டு தேய்ங்க. நல்ல ஒரு சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்களுடைய கையில் சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் தயிரை வந்து போட்டுக்கிறீங்க. சரிங்களா? ஒன்றா தயிர் போடுங்க, இல்லைன்னா தேன் போடுங்க. ரெண்டையும் போடணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று போட்டிங்க அப்படின்னா போதும். தேன் ஒன்றுனா தேன் போட்டுக்கோங்க, தயிர் இருந்தால் தயிர் போட்டுக்கோங்க. அதில் அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சொன்னேன் இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் உங்களுடைய சுக்கரமேட்டு பகுதியில் வந்து போட்டிருக்கீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது மேலே உங்களுடைய வலது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேடு இருக்குது இல்லையா, அதை நீங்கள் கொண்டு போய் இந்த இடத்துல வச்சுட்டு தேய்க்கிறீங்க. இப்போ இடது கை இந்த சுக்கரமேட்டு பகுதியோட வலது கை சுக்கரமேட்டு பகுதியை வந்துட்டு நீங்கள் தேய்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்துட்டு தேய்க்கணும். பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு வந்துட்டு வெறும் கையில் தேய்ச்சி காட்டுறேன். ஏன்னா நான் வந்துட்டு மதியம் சுக்கிர ஓர நேரத்தில் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் காட்டலை, வெறும் கையை வந்துட்டு நான் இப்போ காட்டுறேன். இந்த ரெண்டு கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியும் வந்துட்டு நல்லா உரசணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு லைட்டாக அப்படியே மெதுவாக வந்து தேய்ச்சி விடுங்க. ஒரு பதினோரு முறை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு ரொட்டேட் பண்ணுங்கள். அதன் பிறகு ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, ஒன் ருபி காயின், அதை எடுத்து மறுபடியும் இந்த இடத்துல வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் பதினோரு முறை வந்துட்டு நீங்கள் இப்படி வந்து தேய்ச்சி விடணும். இப்போ இந்த காசு நடுவில் கீழே விழுகாத மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக வந்துட்டு பண்ணுங்க. இப்படி ஒவ்வொரு முறை வந்துட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணும்போதும் ஐ அட்ராக்ட் மணி அப்படிங்கிற மணி அஃபர்மேஷனை சொல்லுங்கள். இதே தமிழில் சொல்லணும்னா நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இப்படி தேய்ச்சிட்டு இருக்கும்போது உங்களே அறியாமல் உங்கள் மனசுக்குள்ளார வேறு ஏதாவது சிந்தனை வந்துடும். இதே வந்துட்டு நீங்கள் ஐ அட்ராக்ட் மணி, நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அந்த சொல்கிறதுல தான் உங்களுடைய கவனம் வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு நான் இப்படி சொன்னது. இப்போ வந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் பதினோரு முறை வந்து தேய்ங்க. அதன் பிறகு பணம் வந்து நிறைய உங்ககிட்ட சேர்ற மாதிரியும், நீங்கள் யார்கிட்டயாவது பணம் கொடுத்து இன்னும் வரலன்னு சொல்லுவீங்க இல்லையா, அவங்களே வந்து உங்கள் வீடு தேடி கொடுக்குற மாதிரியும், இப்போ பழைய கம்பெனிலேருந்து உங்களுக்கு சேலரி கொடுக்குற மாதிரியும், இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பண வரவில் தடை இருந்துச்சோ அதெல்லாம் சரியாகி உங்களுக்கு பணம் சேர்ற மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இந்த ஒரு ரூபாயை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலையோ எங்கே வேணாலும் வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த தயிர் மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்து இந்த கையை வந்து நம்ம தேய்ச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் எக்காரணம் கொண்டும் கழுவ வேண்டாம். அதாவது தேவைப்பட்டுச்சு இப்போ மதியம் சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது லஞ்சுக்காக நம்ம க்ளீன் பண்ணுவோம், டின்னருக்காக நம்ம கை ஹேண்ட் வாஷ் பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்ல. என்னடா அப்படி கையில் மஞ்சளாக ஒட்டிக்கிச்சே தயிர் ஒட்டிக்கிச்சே அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்துட்டு நீங்கள் கழுவ வேண்டாம். அதுவே கொஞ்ச நேரம் கழித்து காஞ்சு போயிடும். அதுக்காக இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யாமலாம் இருக்காதீங்க. இயல்பாக நீங்கள் செய்கிற வேலைகள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது ஒரு சிம்பிளான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தாங்க. ஆனால் அதை செய்யக்கூடிய நாள்னு பார்க்கும்போது அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி செய்யும்போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.